இல்லற இயல் அதிகாரம் ஐந்து. இல்வாழ்க்கை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. பொருள் விளக்கம்: இவ்வுலகில் எவர் ஒருவர் தம் இல்லற வாழ்க்கையை அறவழியில் வாழ்கிறாரோ அல்லது அறவழியில் வாழ முயற்சிக்கிறாரோ அவர் அறவழியில் நடக்காமல் பல திறன்களையும் பல சிறப்புகளையும் பெற்றவர்களை விட மேன்மையானவராக கருதப்படுவார். இப்புவியுலகில் இல்வாழ்க்கையின் சிறப்பானது வாழும் பொழுது அறநெறியில் பொருள் ஈட்டி தாம் ஈட்டிய பொருள்களை தம் குடும்பத்தினருக்கும் சுற்றத்தார்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அளித்து தம் இறப்பிற்கு பிறகு இறைவனின் பாத அடிகளை அடைவதாகும். அவ்வாறு பாத இறைவனின் பாத அடிகளை அடைபவர்கள் வாழும் பொழுது பெற்ற சிறப்பும் புகழும் இறப்பிற்கு பிறகும் நிலைத்திருக்கும். அவ்வாறு இறைவனின் பாத அடிகளை அடைய வேண்டுமாயின் அவர் வாழும் பொழுது அறநெறியுடன் இல்வாழ்க்கையை நடத்திரு நடத்தியிருக்க வேண்டும். ஒருவர் அறநெறியில் நல்வாழ்க்கையை இல்வாழ்க்கையை நடத்துபவராக இருப்பாராயின் அவருடைய இறப்பிற்கு பிறகும் அவருடைய புகழும் செல்வமும் பேரும் நிலைத்திருக்கும். இவ்வுலகில் நல்வாழ்க்கை வாழ்ந்து பெரும் பொருளும் சிறப்பும் புகழும் அடைந்து இறப்பிற்கு பிறகு இறைவனின் பாத அடிகளை அடைய விரும்புபவர்கள் இல்வாழ்க்கையின் இலக்கணமான அன்பு, சுற்றம் பேணுதல் மற்றும் அறநெறியில் வாழ்தல் போன்ற நற்செயல்களை பின்பற்றி வாழ்தல் வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால் அவர்கள் இறைவனின் பாத அடிகளை எளிதில் அடைந்து இறப்பிற்கு பிறகும் அவர்களுடைய பேரும் புகழும் நிலைத்திருக்கும்.